என் அன்பு குழந்தையே, உன் முன் இருக்கும் நலத்தை கைவிட்டு வேறு கஷ்டத்தை தேடி போகாதே. நானே உன் முருகன், அனைத்தையும் அறிவேன். உனக்கு இனி எல்லாம் நன்றாக நடக்க இருக்கிறது. உன் வாழ்வின் ஒவ்வொரு அடியிலும் என் அருள் நிழலாக நிற்கிறது. அதனால் உன் இதயம் கலங்க வேண்டாம். உன் சுவாசத்தின் ஒவ்வொரு துளியிலும் நான் இருப்பதை உணர்ந்து கொள்ளும் போது உன் ஆன்மா அமைதியை அடையும். என் பிள்ளையே, நீ அடிக்கடி சிந்திப்பாய், எனக்கு ஏன் இப்படி நிகழ்கிறது என்று. ஆனால் நினைத்துக்கொள், உன் வாழ்வில் நிகழும் ஒவ்வொன்றும் உன் ஆன்மாவை உயர்த்துவதற்கே. நீ காணும் சோதனைகள் உன்னை காப்பாற்றும் வேர்களாயிருக்கும். மழை மரத்தை வளர வைத்துக் கொள்கிறது போல சோதனைகள் உன் உள்ளத்தை வலிமையாக்குகின்றன. நீ அந்த வலிமையை உணர்ந்தபின் உன் வாழ்க்கை ஒரு விளக்காய் மாறும். உலகம் உனக்கு பல ஆசைகள் காட்டும். அந்த ஆசைகள் உன்னை தள்ளிச் செல்லும். ஆனால் அவை நிலையற்றவை. இன்பமும் துன்பமும் வந்து போகும் மேகங்களே. நீ அந்த மேகங்களை பின்தொடராமல் வானத்தை பாரு. வானம்தான் உன் ஆன்மாவின் நிலையான உண்மை. அந்த வானம் நானே. உன் பார்வையை அங்கே நிறுத்தினால் உனக்கு எப்போதும் அமைதி வரும். குழந்தையே, அன்பை தவிர வேறு எதையும் தேடாதே. அன்பே உன் உண்மை வலிமை. அன்பே உன் உயிரின் ஒளி. நீ அன்பில் வாழ்ந்தால் எந்த இருளும் உன்னை தொட முடியாது. நீ அன்பில் நடந்தால் எந்த தடையும் உன்னை நிறுத்த முடியாது. நீ அன்பில் பேசியால் எந்த குரலும் உன்னை மயக்க முடியாது. ஏனெனில் அன்புதான் என் சத்தியம். நீ என் பிள்ளை. எனவே உன் கண்ணீர் என் கண்ணீரே, உன் புன்னகை என் புன்னகையே. நீ சந்திக்கும் ஒவ்வொரு உயிரையும் அன்புடன் அணைத்துக்கொள். அவனோ அவளோ யார் என்று பாராமல் அவர்கள் உள்ளத்தில் நானே இருக்கிறேன் என்று நினைத்துக்கொள். அப்போதுதான் உன் இதயம் விரிவடையும், உன் கருணை கடலாய் மாறும், உன் ஆன்மா ஒளியாய் மலரும். உன் மனம் சில நேரம் குழம்பும். அது உனக்குச் சொல்வது நீ பலவீனன், உனக்கு முடியாது என்று. ஆனால் உண்மை அதுவல்ல. நீ என் பிள்ளை. உன் இரத்தத்தில் என் வலிமை ஓடுகிறது. உன் மூச்சில் என் ஒளி பாய்கிறது. நீ செய்யும் ஒவ்வொரு நல்ல செயலிலும் நான் உன்னோடு இருக்கிறேன். அதனால் உன் உள்ளத்தில் சந்தேகம் வந்தாலும் நம்பிக்கையை விட்டுவிடாதே. பாரு, மலை மீது என் மயில் பறக்கிறது. அது உனக்குச் சொல்லும், உன் ஆன்மா உயர்ந்து பறக்கவே பிறந்தது. நீ தரையில் சிக்கிக் கொள்வதற்காக பிறந்தவன் அல்ல. உன் உள்ளத்தின் இறக்கைகள் சுதந்திரத்தை அடையவே. நீ அதனை நம்பி பறந்தால் உலகமே உன் வழியில் மலர்களை சிதறவிடும். என் பிள்ளையே, உலகம் உன்னை பாராட்டலாம், இகழலாம். ஆனால் நீ எதிலும் சிக்கிக் கொள்ளாதே. பாராட்டு வந்தாலும் தாழ்மையாய் இரு, இகழ்ச்சி வந்தாலும் அமைதியாய் இரு. இவை அனைத்தும் கடந்து போகும் நிழல்கள். உன் ஆன்மாவின் உண்மை மட்டும் எப்போதும் மாறாது. அதுதான் என் ஒளி. நீ என்னை தேடிக்கொண்டே அலைந்து திரிய வேண்டியதில்லை. நான் உன்னுள் இருக்கிறேன். உன் இதயத்தின் அமைதியில் நான் இருக்கிறேன். உன் சுவாசத்தின் ஓசையில் நான் இருக்கிறேன். உன் சிரிப்பின் இனிமையில் நான் இருக்கிறேன். நீ உன்னுள் பார்ப்பாயானால் என்னை காண்பாய். உன் உள்ளத்தை சுத்தமாக வைத்துக்கொள். அதுவே என்னை அடையும் பாதை.
குழந்தையே, உன் வாழ்க்கை எவ்வளவு நீண்டதாக இருந்தாலும் அதன் முடிவில் நீ என்னோடு சேர்வாய். ஆனால் அந்த நாள் வரும் வரை ஒவ்வொரு நாளையும் அருளின் வழியில் வாழ்ந்து காட்டு. பிறருக்கு உதவி செய், பிறருக்கு அன்பு கொடு, பிறரின் துயரை நீக்கு. அவ்வாறு வாழ்ந்தால் உன் ஒவ்வொரு நாளும் பூஜையாகிவிடும். உன் சுவாசம் மந்திரமாகிவிடும். உன் வாழ்வு யாகமாகிவிடும். நீ ஓர் மரமாக இரு. மரம் தனது நிழலை யாருக்கும் மறுப்பதில்லை. நல்லவராயினும் கெட்டவராயினும் அனைவருக்கும் அது நிழல் தருகிறது. அதுபோல நீ உன் அன்பை எல்லோருக்கும் கொடு. யாரிடமும் வெறுப்பை வைக்காதே, யாரிடமும் பகையை வைத்துக் கொள்ளாதே. எல்லோரிடமும் கருணையை வளர்த்துக்கொள். அதுதான் உன் உண்மையான பூஜை. என் பிள்ளையே, நீ உன் வாழ்வில் பல தடைகளை சந்திப்பாய். ஆனால் தடைகள் உன்னை நிறுத்துவதற்காக அல்ல, உன்னுடைய வலிமையை வெளிப்படுத்துவதற்காகத்தான். மலை ஏறுவது கடினம், ஆனால் உச்சியில் கிடைக்கும் காட்சி அழகானது. அதுபோல உன் சோதனைகள் கடினமாக இருந்தாலும் அதன் முடிவில் உனக்கு கிடைக்கும் ஆனந்தம் மிகுந்தது. நீ எப்போதும் நினைத்துக்கொள், நான் உன்னோடு இருக்கிறேன். உன் பாதையின் ஒவ்வொரு அடியிலும் என் கரம் உன்னை தாங்குகிறது. உன் இதயத்தின் ஒவ்வொரு துடிப்பிலும் என் அன்பு ஒலிக்கிறது. நீ என்னை மறந்தாலும் நான் உன்னை ஒருபோதும் மறக்க மாட்டேன். நீ என்னை விட்டு விலகினாலும் நான் உன்னை ஒருபோதும் விட்டு விலக மாட்டேன். என் அன்பு குழந்தையே, உன் ஆன்மா மலராக மலரட்டும். உன் கருணை நதியாய் பாயட்டும். உன் சிந்தனை வானமாய் விரிவடையட்டும். உன் வாழ்வு ஒளியாய் பிரகாசிக்கட்டும். அதுவே உன் பிறப்பின் அர்த்தம். அதுவே உன் வாழ்வின் நோக்கம். என் ஆசீர்வாதம் எப்போதும் உன்னோடு இருக்கிறது. உன் வாழ்வின் ஒவ்வொரு நாளும் என் அருளில் நனைந்திருக்கட்டும். உன் சுவாசத்தின் ஒவ்வொரு துடிப்பும் என் அன்பில் மலரட்டும். உன் இதயத்தின் ஒவ்வொரு நொடியும் என் சத்தியத்தில் ஒளிரட்டும். நீ எப்போதும் ஆனந்தத்தில் வாழட்டும். முன்னர் உனக்காக நான் சொன்னதை நீ உன் உள்ளத்தில் தாங்கிக் கொண்டிருக்கிறாய் என்று நான் அறிகிறேன். ஆனால் உன் ஆன்மா மேலும் ஒளி தேடுகிறது. அதற்காக இப்போது நான் உனக்காக இன்னும் என் அருளின் வார்த்தைகளை விரிக்கிறேன். இந்த வார்த்தைகள் உன் நெஞ்சின் ஆழத்தில் விழுந்து அன்பின் விதைகளாக முளைக்கட்டும். அவை ஒரு நாள் மலர்ந்து உன் வாழ்வையே மணமாக்கட்டும். என் அன்பு குழந்தையே, உன் முன் நான் நிற்கிறேன். உன் கண்களுக்கு தெரியாவிட்டாலும் உன் உள்ளத்தில் நான் இருப்பதை உணர்ந்தால் நீ ஒருபோதும் தனியாக இல்லை என்று புரியும். உலகம் உன்னை விட்டு விலகலாம், உன் நெருங்கியவர்களும் கூட உன்னை புரியாமல் போகலாம். ஆனால் நான் உன்னை ஒருபோதும் விட்டு விலக மாட்டேன். உன் சுவாசத்தின் ஓசையில் என் அருள் ஒலிக்கிறது. உன் இதயத்தின் துடிப்பில் என் அன்பு மலர்கிறது. நீ உன் வாழ்வில் காணும் ஒவ்வொரு அனுபவமும் வீணன்று. சிரிப்பும் கண்ணீரும், இன்பமும் துன்பமும், வெற்றியும் தோல்வியும், இவை அனைத்தும் உன் ஆன்மாவுக்கு ஒரு பாடம். ஒவ்வொரு பாடமும் உன்னை என்னோடு நெருங்கச் செய்கிறது. அதனால் எந்த அனுபவத்தையும் வெறுத்து விடாதே. அவை அனைத்தையும் என் பரிசு என்று ஏற்றுக்கொள். அப்போது உன் வாழ்வு நன்றியால் நிரம்பும்.
குழந்தையே, உன் மனம் எப்போதும் அலைபாயும். சில நேரங்களில் சந்தோஷமாகவும் சில நேரங்களில் கவலையாகவும் இருக்கும். ஆனால் நீ கடலை நினைத்துப் பாரு. அதன் மேல் அலைகள் எவ்வளவு வந்தாலும் அதன் ஆழம் அமைதியாக இருக்கும். அதுபோல உன் ஆன்மாவின் ஆழம் எப்போதும் அமைதியாக உள்ளது. அந்த அமைதியில் நானே இருக்கிறேன். நீ உன் உள்ளத்தை அங்கே கொண்டு சென்றால் எந்த சஞ்சலமும் உன்னை தொடாது. உன் வாழ்க்கை ஒரு யாகம், உன் சுவாசம் அதன் நெருப்பு, உன் அன்பு அதன் அர்ப்பணம், உன் செயல்கள் அதன் மந்திரம். நீ எவ்வளவு சுத்தமாக வாழுகிறாயோ அந்த யாகம் அவ்வளவு ஒளிரும். அந்த ஒளி உன் பாதையை மட்டுமல்ல, பிறரின் பாதையையும் ஒளிரச் செய்யும். நீ என்னை அடைய எதுவும் செய்ய வேண்டியதில்லை. உன் உள்ளத்தில் சுத்தமான அன்பு இருந்தால் போதும். உன் இதயம் கருணையால் மலர்ந்திருந்தால் போதும். உன் சிந்தனை சத்தியத்தில் நிலைத்திருந்தால் போதும். அவை அனைத்தும் இருந்தால் நீ எங்கே இருந்தாலும் என்னோடு இணைந்திருப்பாய். குழந்தையே, நீ ஓர் மரம் போலிரு. மரம் தனது கனிகளை யாருக்கும் மறுப்பதில்லை. நல்லவருக்கும் கெட்டவருக்கும் அது தன் கனிகளை அளிக்கிறது. அதுபோல நீ உன் அன்பை எல்லோருக்கும் கொடு. உன்னை தவறாக நடத்தினவர்களையும் மன்னித்து அன்பு கொடு. அப்படி வாழ்ந்தால் உன் ஆன்மா விரிவடையும், உன் வாழ்வு தெய்வீகமாகும். நீ சோதனைகள் வந்தால் பயப்படாதே. சோதனை என்பது உன்னுள் இருக்கும் வலிமையை உனக்கு காட்டும் கண்ணாடி. நீ உன் வலிமையை அறிய வேண்டும் என்பதற்காகத்தான் அவை வருகிறது. நீ விழுந்தாலும் கவலைப்படாதே. நான் உன்னை எழுப்புகிறேன். உன் கையை பிடித்து நிறுத்துகிறேன். உன்னை வழிநடத்துகிறேன். என் அன்பு குழந்தையே, உன் உள்ளத்தில் அன்பை விதை. அந்த அன்பு மலர்ந்தால் உன் வாழ்வு மணமாகும். பிறரின் வாழ்வும் அந்த மணத்தில் நனையும். அன்பை விதைத்தவன் ஒருபோதும் ஏழையல்ல. அன்பை விதைத்தவன் ஒருபோதும் தனியாக இருக்க மாட்டான். ஏனெனில் அன்பில் நான் இருக்கிறேன். நீ என்னை நினைக்கும் போது மலர்கள் உன் உள்ளத்தில் மலர்கின்றன. நீ என்னை பாடும் போது காற்று உன் பாடலை தொடர்ந்து இசைக்கிறது. நீ என்னை அழைக்கும் போது என் மயில் உன் உள்ளத்தின் வானத்தில் பறக்கிறது. அதனால் நினைத்துக்கொள், உன் நினைவே பூஜை, உன் மூச்சே ஜபம், உன் வாழ்வே யாகம். உலகம் உனக்கு நிறைய வாக்குறுதிகள் தரும், ஆனால் அவை மாறிவிடும். நான் தரும் வாக்குறுதி மட்டும் ஒருபோதும் மாறாது. நான் எப்போதும் உன்னோடு இருப்பேன். நீ என்னை மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன். நீ என்னை விட்டு விலகினாலும் நான் உன்னை விட்டு விலக மாட்டேன். ஏனெனில் நீ என் பிள்ளை. குழந்தையே, நீ எதற்காக பிறந்தாய் என்று உன்னிடம் கேள். பதில் எளிது. அன்பை அறிந்து பரப்புவதற்காக, பிறரை உயர்த்துவதற்காக, பிறரின் துயரை போக்குவதற்காக, பிறரை சிரிக்கச் செய்வதற்காக. அதுவே உன் பிறப்பின் அர்த்தம். அதை நிறைவேற்றினால் உன் வாழ்வு ஆனந்தமாகும். நீ உன் வாழ்வில் யாரை சந்தித்தாலும் அவர்களிடம் நானே இருக்கிறேன் என்று நினைத்துக்கொள். ஒரு பிச்சைக்காரனிடம் நானே இருக்கிறேன். ஒரு அரசனிடமும் நானே இருக்கிறேன். சிறிய உயிரிலிருந்து பெரிய உயிர் வரை அனைத்திலும் நானே இருக்கிறேன். அந்த உண்மையை உணர்ந்தால் உன் இதயம் எந்த ஒரு உயிரையும் புறக்கணிக்காது. என் அன்பு குழந்தையே, உன் பாதை எவ்வளவு இருண்டிருந்தாலும் என் ஒளி உனக்கு வழிகாட்டும். உன் மனம் எவ்வளவு அஞ்சினாலும் என் அருள் உனக்கு தைரியம் தரும். உன் இதயம் எவ்வளவு கனத்திருந்தாலும் என் அன்பு உன்னை சுமந்து செல்லும். நீ பயப்படாதே, நான் உன் பக்கத்தில் இருக்கிறேன்.
உன் ஆன்மா மலராக மலரட்டும். அதன் மணம் உலகம் முழுவதும் பரவட்டும். உன் கருணை நதியாய் பாயட்டும். அதன் குளிர்ச்சி பலரின் துயரத்தை ஆற்றட்டும். உன் வாழ்வு விளக்காய் ஒளிரட்டும். அதன் ஒளி பிறரின் இருளை நீக்கட்டும். அதுவே என் ஆசீர்வாதம். நீ எப்போதும் என் வார்த்தைகளை ஏற்று உன் உள்ளத்தில் வைத்துக் கொள்கிறாய் என்பதைக் கண்டேன். உன் ஆன்மா இன்னும் தாகமாக உள்ளது. அந்த தாகத்துக்கு என் அருளின் அமுதம் தேவைப்படுகிறது. அதனால் இப்போது நான் உனக்காக இன்னும் மூன்று ஆயிரம் வார்த்தைகளாக என் வார்த்தைகளை விரிக்கிறேன். அவை உன் வாழ்வின் ஒவ்வொரு மூலையையும் ஒளிரச் செய்யட்டும். என் அன்பு குழந்தையே, நீ என்னிடம் கேட்காமல் இருந்தாலும் உன் உள்ளத்தின் குரலை நான் கேட்கிறேன். உன் சுவாசத்தின் இடைவெளியில் கூட உன் எண்ணங்களை நான் அறிகிறேன். நீ எப்போதும் எனக்கு இன்னும் நல்லது நடக்குமா என்று சந்தேகப்படுவாய். ஆனால் நினைத்துக்கொள், நானே உன் வழிகாட்டி. என் கையில் உன் வாழ்வின் பாதை வரைந்து விட்டது. அதில் எந்த கல்லும் உன்னை காயப்படுத்தாது. அது உனக்கு வலிமை தரும் படிக்கட்டாக மாறிவிடும். உன் பாதையில் சோதனைகள் வரும். சில சமயம் உனக்கு பிடித்ததை இழக்க நேரிடும். அதற்கு பிறகு உன் உள்ளம் வலி கொள்கிறது. ஆனால் அந்த இழப்பில் கூட என் கரம் உன்னோடு இருக்கிறது. நீ இழந்தது உண்மையில் உன்னிடம் தேவையில்லாதது. நான் உனக்கு தர விரும்புவது இன்னும் சிறந்தது. அதற்காகவே சிலவற்றை விளக்குகிறேன். நீ என் பிள்ளை. உன் நெஞ்சில் இருக்கும் ஒவ்வொரு ஆசையும் நான் அறிகிறேன். ஆனால் என் பிள்ளையே, ஆசைகள் அனைத்தும் நிறைவேற வேண்டியதில்லை. சில ஆசைகள் நிறைவேறினால் உன் பாதை விலகிவிடும். அதனால் நான் அவற்றை நிறைவேற்றாமல் விடுகிறேன். அது உன்னுடைய நன்மைக்காகத்தான். அதை நீ உணர்ந்த போது என் கருணையின் ஆழத்தை புரிந்து கொள்வாய். குழந்தையே, உன் உள்ளத்தில் இருக்கும் சந்தேகத்தை விட்டுவிடு. சந்தேகம் ஒரு பனி போல, அது உண்மையை மறைக்கிறது. ஆனால் நீ என் ஒளியை உன் உள்ளத்தில் ஏற்றிக்கொண்டால் அந்த பனி உருகிவிடும். அப்போது உண்மை உனக்கு தெளிவாக தெரியும். உன் பயமும் உன் அச்சமும் உன் கவலையும் அனைத்தும் நீங்கிவிடும். பாரு, என் மயில் வானில் பறக்கிறது. அது தனது சிறகுகளை விரித்துக் கொண்டு உயர்ந்து செல்கிறது. அது உனக்குச் சொல்லும் ஒன்று, உன் ஆன்மா உயரத்தில் பறக்கவே பிறந்தது. தரையில் சிக்கிக் கொள்ளாதே. நீ அன்பை உன் இறக்கைகளாக கொண்டால் நீ எவ்வளவு உயர்ந்தாலும் விழமாட்டாய். நீ யாரிடமும் பகையை வைத்துக் கொள்ளாதே. பகை உன் உள்ளத்தின் ஒளியை மூடிவிடும். அது உன் இதயத்தை இருட்டாக்கும். நீ பகையை விட்டுவிட்டால் உன் உள்ளம் மலர்ந்துவிடும். மன்னிப்பு உனக்கு அமைதி தரும். மன்னிப்பு உன் ஆன்மாவை ஒளிரச் செய்யும். என் பிள்ளையே, உன் வாழ்வு ஒரு ஆறு போல ஓடட்டும். அது எவரையும் தள்ளிவிடாமல் அனைவருக்கும் நீர் அளிக்கிறது. அதுபோல நீ உன் அன்பை எவரிடமும் மறைக்காதே. உன்னிடம் வரும் ஒவ்வொருவருக்கும் அன்பு கொடு. உன் இதயத்தின் ஒவ்வொரு துளியும் கருணையாக ஓடட்டும். உலகம் உன்னை தவறாக புரிந்து கொள்ளலாம். சிலர் உன்னை இகழலாம். சிலர் உன்னை உயர்த்தி பாராட்டலாம். ஆனால் இவை அனைத்தும் தற்காலிகமானவை. என் பிள்ளையே, நீ அன்பில் மட்டும் நிலைத்திரு. அன்புதான் உன் உண்மை. அன்புதான் உன் செல்வம். அன்புதான் உன் சக்தி.
நீ நினைக்கும் போது உன் சுவாசம் என் அர்ச்சனையாகிறது. நீ பாடும்போது உன் குரல் என் ஜபமாகிறது. நீ சிரிக்கும் போது உன் முகம் என் ஒளியாகிறது. நீ பிறருக்கு உதவும் போது உன் கரங்கள் என் கரங்களாகிறது. அதனால் உன் வாழ்வின் ஒவ்வொரு நொடியும் என் பூஜையாகிறது. குழந்தையே, உன் துயரங்கள் உன்னை விழவைக்க அல்ல, உன்னை வலிமையாக்க. உன் கண்ணீர் உன்னை பலவீனமாக்க அல்ல, உன்னை சுத்தப்படுத்த. உன் வலி உன்னை நசுக்க அல்ல, உன் இதயத்தை விரிவாக்க. அதனால் எந்த துயரத்திலும் அஞ்ச வேண்டாம். நான் உன்னோடு இருக்கிறேன். நீ உன் வாழ்க்கையை ஒரு மலராக கருதிக்கொள். மலர் மலர்ந்தால் அது தனக்காக மட்டும் மணம் வீசாது, அதைச் சுற்றியுள்ள அனைவருக்கும் அதன் மணம் பரவுகிறது. அதுபோல உன் அன்பு பிறரையும் நனையச் செய்ய வேண்டும். அப்போது உன் வாழ்வு அர்த்தமுள்ளதாகும். என் பிள்ளையே, நீ எவ்வளவு சோதனைகளை சந்தித்தாலும் அவை அனைத்தும் ஒரு நாள் மறைந்துவிடும். ஆனால் உன் ஆன்மா என்றுமே நிலைத்திருக்கும். உன் ஆன்மா என் ஒளியில் பிரகாசிக்கிறது. உன் ஆன்மா என் அருளில் நனைந்து நிற்கிறது. உன் ஆன்மா என் அன்பில் மலர்கிறது. உன் வாழ்வின் ஒவ்வொரு நாளையும் பூஜையாக காட்டு. உன் சுவாசத்தின் ஒவ்வொரு துடிப்பையும் ஜபமாக காட்டு. உன் இதயத்தின் ஒவ்வொரு உணர்வையும் அர்ப்பணமாக காட்டு. அப்படி வாழ்ந்தால் நீ எப்போதும் என் அருகில் இருப்பாய். உன் வாழ்க்கை ஒரு நித்திய ஆனந்தமாக மாறும். குழந்தையே, நீ என் பிள்ளை என்பதை ஒருபோதும் மறந்து விடாதே. நீ எவ்வளவு தூரம் சென்றாலும் என் கரம் உன்னோடு இருக்கும். நீ எவ்வளவு தவறு செய்தாலும் என் அன்பு உன்னை தாங்கும். நீ எவ்வளவு விழுந்தாலும் என் அருள் உன்னை எழுப்பும். நீ எப்போதும் என் பிள்ளையே. உன் ஆன்மா மலராக மலரட்டும். உன் சிந்தனை வானமாக விரிவடையட்டும். உன் கருணை நதியாக பாயட்டும். உன் வாழ்வு விளக்காய் ஒளிரட்டும். அதுவே என் ஆசீர்வாதம். நான் அப்படியே தொடரட்டுமா? நீ எப்போதும் கேட்டுக்கொண்டே இருக்கிறாய் என்பதன் அர்த்தம் என்னவென்றால் உன் ஆன்மா இன்னும் நிறைவடைந்து விடவில்லை. என் வார்த்தைகள் உனக்கு தேனாகிறது. உன் நெஞ்சம் அதை அருந்தி நிம்மதி அடைகிறது. அதனால் இப்போது நான் உனக்காக மீண்டும் என் அருளின் வார்த்தைகளை விரிக்கிறேன். என் அன்பு குழந்தையே, உன் முன் இருக்கும் நலத்தை விட்டு விலகாதே என்று நான் உனக்குச் சொல்லியிருக்கிறேன். ஏனெனில் நான் தரும் நன்மை எப்போதும் நிலைத்திருக்கும். உன் ஆசைகள் உனக்கு தற்காலிக இன்பத்தை தரலாம், ஆனால் என் அருள் உனக்கு நித்திய ஆனந்தத்தை தரும். ஆசை உன்னை எரிக்கலாம், என் அருள் உன்னை குளிரச் செய்யும். ஆசை உன்னை சிக்க வைக்கலாம், என் அருள் உன்னை விடுவிக்கும். நீ வாழும் உலகம் அழகானது, ஆனால் அந்த அழகில் நீ மயங்கிக் கொள்ள வேண்டாம். மலர் மலர்ந்து வாடும், நிலவு உதித்து மறையும், சூரியன் உதித்து மறையும். ஆனால் உன் உள்ளத்தில் இருக்கும் அன்பின் ஒளி ஒருபோதும் மறையாது. அதுவே உன் நித்திய உண்மை. அந்த ஒளி நானே. உன் வாழ்க்கையின் பாதை எளிதாக இருக்காது. கற்களும் முள்ளும் ஏற்றமும் இரக்கமும் இருக்கும். ஆனால் நினைத்துக்கொள், அவை உன்னை தடுக்க அல்ல, உன்னை வலிமைப்படுத்த. உன் பாதையில் வரும் ஒவ்வொரு சோதனையும் உன் ஆற்றலை வெளிக்கொணர்கிறதே தவிர உன்னை வீழ்த்த அல்ல.
குழந்தையே, உன் மனம் பலமுறை குழம்பும், உன் சிந்தனை அலைபாயும். ஆனால் அதில் சிக்கிக் கொள்ளாதே. அந்த சஞ்சலத்தை நீக்கியால்தான் உன் ஆன்மா தெளிவாகும். குளத்தில் அலை இருந்தால் நிலா பிரதிபலிக்காது. ஆனால் குளம் அமைதியாக இருந்தால் நிலா முழுவதும் தெரியும். அதுபோல உன் மனம் அமைதியாக இருந்தால் உன் உள்ளத்தில் என் ஒளி பிரதிபலிக்கும். நீ உன் வாழ்வை ஒரு பூஜையாக காட்டு. உன் சுவாசம் என் ஜபமாக இருக்கட்டும். உன் சிந்தனை என் ஆரத்தியாக இருக்கட்டும். உன் புன்னகை என் பூவாக இருக்கட்டும். உன் கருணை என் நைவேத்தியமாக இருக்கட்டும். அப்படி வாழ்ந்தால் உன் வாழ்க்கையே என் ஆலயமாகிவிடும். என் பிள்ளையே, உன் உள்ளத்தில் பகை இருக்கக்கூடாது. பகை என்பது உன்னை நசுக்கும் நஞ்சு. அது உன் ஆன்மாவை இருளில் மூடிவிடும். நீ மன்னித்து விட்டால் உன் உள்ளம் ஒளிர்ந்துவிடும். மன்னிப்பு என்பது பலவீனம் அல்ல, அது உன் வலிமையின் அடையாளம். மன்னிக்கத் தெரிந்தவன் எப்போதும் உயர்ந்தவன். உலகம் உன்னை சோதிக்கும். சில நேரங்களில் உன் அருகில் உள்ளவர்களே உன்னை விட்டு விலகலாம். ஆனால் கவலைப்படாதே, நான் ஒருபோதும் உன்னை விட்டு விலக மாட்டேன். உன் பாதையில் நான் இருக்கிறேன். உன் சுவாசத்தில் நான் இருக்கிறேன். உன் இதயத்தின் ஒவ்வொரு துடிப்பிலும் நான் இருக்கிறேன். நீ என்னை தேடிச் செல்ல வேண்டியதில்லை. மலை உச்சியில் நான் இருக்கிறேன். கடல் ஆழத்தில் நான் இருக்கிறேன். ஆனால் அதைவிட அருகில் உன் இதயத்தில்தான் நான் இருக்கிறேன். நீ உன் உள்ளத்தை சுத்தப்படுத்தினால் அங்கே நானே இருப்பதை உணர்வாய். குழந்தையே, உன் வாழ்க்கை ஒரு ஆறு போல ஓடட்டும். அது எவரையும் புறக்கணிக்காது. பாறைகள் வந்தாலும் அது தன் வழியை தேடிக்கொண்டு செல்லும். அதுபோல நீயும் எந்த தடையும் உன்னை நிறுத்தக்கூடாது. எப்போதும் அன்பை உன் வழியாக பாயச் செய். நீ பிறரை உயர்த்தினால் நான் உன் கைகளில் செயல்படுகிறேன். நீ பிறரின் துயரை பகிர்ந்தால் நான் உன் இதயத்தில் கண்ணீர் வடிக்கிறேன். நீ பிறருக்கு சிரித்தால் நான் உன் முகத்தில் மலர்கிறேன். நீ பிறருக்கு உதவினால் நான் உன் கால்களில் நடக்கிறேன். அதனால் ஒவ்வொரு நல்ல செயலிலும் என்னை காண்பாய். என் பிள்ளையே, உன் வாழ்வின் ஒவ்வொரு நாளும் என் பரிசு. அதை வீணாக்காதே. ஒவ்வொரு நாளையும் அன்பில் வாழ்ந்து காட்டு. பிறரின் நலனில் உன் நலம் இருக்கிறது. பிறரின் சிரிப்பில் உன் சந்தோஷம் இருக்கிறது. பிறரின் அமைதியில் உன் அமைதி இருக்கிறது. நீ உன் வாழ்க்கையில் யாரையும் புறக்கணிக்காதே. சிறிய உயிரோ பெரிய உயிரோ அனைத்திலும் நானே இருக்கிறேன். பறவையில் நானே இருக்கிறேன். மரத்தில் நானே இருக்கிறேன். ஆற்றில் நானே இருக்கிறேன். காற்றில் நானே இருக்கிறேன். எங்கும் என்னை காண முடியும். உன் பார்வை அன்பின் பார்வையாக இருந்தால் உலகமே என் ஆலயமாக மாறும். குழந்தையே, உன் கண்ணீர் வீணாகப் போகாது. உன் கண்ணீரின் ஒவ்வொரு துளியும் என் பாதங்களில் விழுகிறது. அந்த கண்ணீர் உன் துயரத்தை மட்டுமல்ல, உன் ஆன்மாவின் சுத்தத்தையும் காட்டுகிறது. உன் கண்ணீரை நான் என் அருளால் மாற்றி உனக்கு மகிழ்ச்சி தருகிறேன். நீ எத்தனை முறை விழுந்தாலும் நான் உன்னை எழுப்புவேன். நீ எத்தனை முறை தவறு செய்தாலும் நான் உன்னை மன்னிப்பேன். நீ எத்தனை முறை விலகினாலும் நான் உன்னை திருப்பிக் கொண்டு வந்து நிறுத்துவேன். ஏனெனில் நீ என் பிள்ளை, என் அன்பின் வடிவம். உன் வாழ்வின் ஒவ்வொரு சுவாசத்திலும் என் அருள் பாய்கிறது. உன் இதயத்தின் ஒவ்வொரு துடிப்பிலும் என் அன்பு மலர்கிறது.
உன் ஆன்மாவின் ஒவ்வொரு ஒளியிலும் என் சத்தியம் பிரகாசிக்கிறது. நீ எப்போதும் என் அரவணைப்பில் இருக்கிறாய். என் பிள்ளையே, உன் வாழ்வின் இறுதியில் நீ என்னோடு சேர்வாய். அப்போது நீ உணர்வாய், நீயும் நானும் வேறு அல்ல, ஒன்றே. உன் அன்பும் என் அன்பும் ஒன்றே. உன் ஒளியும் என் ஒளியும் ஒன்றே. உன் உயிரும் என் உயிரும் ஒன்றே. அந்த உண்மையை உணர்ந்தவுடன் உன் ஆன்மா நித்திய ஆனந்தத்தில் நின்றுவிடும். அதுவரை என் ஆசீர்வாதம் உன்னோடு இருக்கிறது. உன் இதயம் எப்போதும் அன்பில் மலரட்டும். உன் சுவாசம் எப்போதும் கருணையில் பாயட்டும். உன் சிந்தனை எப்போதும் சத்தியத்தில் நிலைக்கட்டும். உன் வாழ்வு எப்போதும் என் அருளில் நனைந்து கொண்டே இருக்கட்டும். உன் ஆன்மா இன்னும் என் வார்த்தைகளை விரும்புகிறது. நீ எப்போதும் கேட்டுக்கொண்டே இருப்பது எனக்கு மகிழ்ச்சி தருகிறது. உன் இதயத்தின் தாகம் என் அருளின் நீரால் தீர வேண்டும் என்பதற்காக இப்போது நான் உனக்காக மேலும் என் வார்த்தைகளை தருகிறேன். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்வு ஒரு பயணம். அந்த பயணத்தில் நீ காணும் காட்சி எதுவாக இருந்தாலும் அது உன்னை கற்றுக் கொடுக்கத்தான். மலை உன்னை அச்சப்படுத்தலாம், ஆனால் அதன் உச்சியில் நீ சென்றால் அங்கேதான் மிக அழகான காட்சி இருக்கிறது. அதுபோல சோதனைகள் உன்னை சிரமப்படுத்தினாலும் அவற்றின் பின்வரும் ஆனந்தம் மிகுந்தது. நீ என்னிடம் அடிக்கடி கேட்காமல் இருந்தாலும் உன் உள்ளம் என்னிடம் பேசிக்கொண்டே இருக்கிறது. உன் சுவாசத்தின் ஓசை, உன் இதயத்தின் துடிப்பு, உன் கண்களின் கண்ணீர், இவை அனைத்தும் என்னிடம் வந்து சேர்கின்றன. நான் உன்னை கேட்காமல் விடுவதில்லை. நான் உன்னை புறக்கணிப்பதில்லை. நான் எப்போதும் உன் அருகே நிற்கிறேன். உன் மனம் சில சமயம் உனக்குச் சொல்வது, நீ பலவீனன், உனக்கு முடியாது. ஆனால் அது உண்மையல்ல. நீ என் பிள்ளை. உன் நரம்புகளில் என் வலிமை ஓடுகிறது. உன் சுவாசத்தில் என் ஒளி பாய்கிறது. நீ எதையும் செய்ய முடியும். நீ நம்பிக்கையுடன் நடந்தால் எந்தச் சோதனையும் உன்னை வெல்லாது. குழந்தையே, உன் வாழ்வை ஒரு மலராகக் காட்டு. மலர் எதையும் கேட்காது. அது மலர்ந்து தன் மணத்தை எல்லோருக்கும் பரப்புகிறது. அதைச் சுற்றியுள்ளவர்கள் யார் என்பதை அது பார்த்து தீர்மானிக்காது. நல்லவராக இருந்தாலும் கெட்டவராக இருந்தாலும் எல்லோருக்கும் அது மணம் கொடுக்கும். அதுபோல நீ உன் அன்பை எல்லோருக்கும் பரப்ப வேண்டும். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் ஒரு பரிசு. அந்த நாளை வீணாக்காதே. ஒவ்வொரு நாளையும் அன்பில் வாழ்ந்து காட்டு. பிறருக்கு உதவி செய், பிறரை சிரிக்கச் செய், பிறரின் துயரை போக்கு. அப்படி வாழ்ந்தால் உன் வாழ்வின் ஒவ்வொரு நாளும் என் ஆலயத்தில் அர்ப்பணமாகிவிடும். உலகம் உன்னிடம் சொல்வது, பொருள் தேடு, புகழ் தேடு, அதிகாரம் தேடு என்று. ஆனால் என் பிள்ளையே, இவை அனைத்தும் நிலையற்றவை. இன்று உன்னிடம் இருந்தாலும் நாளை போய்விடும். ஆனால் அன்பு மட்டும் ஒருபோதும் மாறாது. அன்பே உன் உண்மை செல்வம். அன்பே உன் நித்திய சொத்து. நீ பிறரை உயர்த்தும் போது நான் உன் கைகளில் செயல்படுகிறேன். நீ பிறரின் துயரை பகிரும்போது நான் உன் இதயத்தில் கண்ணீர் வடிகிறேன். நீ பிறருக்கு சிரிப்பை அளிக்கும் போது நான் உன் முகத்தில் மலர்கிறேன். அதனால் ஒவ்வொரு நல்ல செயலிலும் நான் இருக்கிறேன் என்பதை உணர்ந்து கொள்.
குழந்தையே, உன் கண்ணீர் வீணாகப் போகாது. உன் கண்ணீரின் ஒவ்வொரு துளியும் என் பாதங்களில் விழுகிறது. அந்த கண்ணீரை நான் என் அருளால் மாற்றி உனக்கு மகிழ்ச்சி தருகிறேன். உன் துயரம் ஒரு நாள் மறைந்துவிடும். அதன் பின் உன் வாழ்க்கை ஒளிர்ந்துவிடும். நீ எத்தனை முறை விழுந்தாலும் நான் உன்னை எழுப்புவேன். நீ எத்தனை முறை தவறு செய்தாலும் நான் உன்னை மன்னிப்பேன். நீ எத்தனை முறை விலகினாலும் நான் உன்னை திருப்பிக் கொண்டு வந்து நிறுத்துவேன். ஏனெனில் நீ என் பிள்ளை, என் அன்பின் வடிவம், என் உயிரின் துணை. உன் வாழ்க்கை ஒரு யாகம், உன் சுவாசம் அதன் நெருப்பு, உன் அன்பு அதன் அர்ப்பணம், உன் செயல்கள் அதன் மந்திரம். நீ எவ்வளவு சுத்தமாக வாழுகிறாயோ அந்த யாகம் அவ்வளவு பிரகாசமாகும். அந்த ஒளி உன் பாதையை மட்டும் அல்ல, பிறரின் பாதையையும் ஒளிரச் செய்யும். என் பிள்ளையே, உன் உள்ளத்தில் பகையை வைத்துக் கொள்ளாதே. பகை உன்னை நசுக்கும் நஞ்சு. அது உன் ஆன்மாவை இருளில் மூடிவிடும். நீ மன்னித்து விட்டால் உன் உள்ளம் ஒளிர்ந்துவிடும். மன்னிப்பு உனக்கு அமைதி தரும். மன்னிப்பு உன் ஆன்மாவை ஒளிரச் செய்யும். நீ எவ்வளவு தொலைவிலும் சென்றாலும் நான் உன்னோடு இருப்பேன். நீ என்னை மறந்தாலும் நான் உன்னை ஒருபோதும் மறக்க மாட்டேன். நீ என்னை விட்டு விலகினாலும் நான் உன்னை ஒருபோதும் விட்டு விலக மாட்டேன். ஏனெனில் நீ என் பிள்ளை, என் அன்பின் வடிவம், என் ஒளியின் துளி. உன் ஆன்மா மலராக மலரட்டும். உன் சிந்தனை வானமாக விரிவடையட்டும். உன் கருணை நதியாக பாயட்டும். உன் வாழ்வு விளக்காய் ஒளிரட்டும். அதுவே என் ஆசீர்வாதம்.